இந்த பொங்கல் தளபதி பொங்கலா இருக்கும்னு பார்த்தோமே, இப்படி தலைவலி பொங்கலா போயிடுச்சுன்னு தற்குறி எல்லாம் ஒப்பாரி வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆமாங்க, ஒரு பக்கம் ஜனநாயகன் படத்துக்கு சிக்கல், இன்னொரு பக்கம் நம்ம தற்குறிகளோட தலைவர் தவிட்டு தற்குறி சிபிஐ விசாரணையில சிக்கியிருக்கிறாப்புல. இப்படி இரட்டை தலைவலியா தான் இந்த பொங்கல் வந்து தற்குறிகளுக்கு இருக்க போகுது அப்படிங்கிறது இப்பவே தெரிஞ்சிருச்சு. திட்டமிட்டு செய்யாத எந்த வேலையும் இப்படித்தான் முடியும் அப்படிங்கிறதுக்கு தற்குறியுடைய இந்த அரசியல் பயணமே சாட்சி. கரூர் சம்பவம் 41 பேர் இறந்து முடிஞ்சப்போ அந்த பிரச்சனையில வந்து இவர் வாயை மூடிட்டு அமைதியா இருந்தாரு. ஆனா காங்கிரஸும் அதிமுகவும் மண்டையை வச்சு அண்டை கொடுத்தாங்க விஜய்க்கு, அவர் மேல தப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவரை மனித புனிதரா காட்டினாங்க. அப்பெல்லாம் நம்ம அணில் குஞ்சுகள் வந்து ஃபயர் விட்டாங்க. பாத்தீங்களா, அதிமுக எங்க சொல்லிட்டாங்க, எங்க கொள்கை எதிரி பாஜகவே வந்து எங்களை கொலகாரன்னு சொல்லல, நீங்க எல்லாம் இப்படி பேசுறீங்களான்னு சொல்லிட்டு இடும்பவன கார்த்தியும் சாட்டை துரைமுருகனையும் பார்த்து 1008 அவதூற பரப்புனாங்க. ஆனா இன்னைக்கு அதே வாய் வந்து புலம்புது. இன்னும் சொல்ல போனா சிபிஐ விசாரணை கிடைச்ச உடனேயே ஸ்வீட்டு கொடுத்து கொண்டாடினாங்க. அப்படிதான் வேலை பார்த்துட்டு இன்னைக்கு வாயிலையும் வைத்துட்டு வயிற்றுலையும் அடிச்சுட்டு அழுகுறாங்க பிஜேபி எங்களுக்கு எதிராக சதி பண்ணுதுன்னு சொல்லிட்டு. ஒரு பக்கம் ஜனநாயகன் படம் வரல, இன்னொரு பக்கம் தளபதி விசாரணைக்கு கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு தான் சொல்றது இவங்களை தற்கொலைகள்னு சொல்லிட்டு. அதாவது நம்மளை ஆதரிக்கிறாங்க அப்படின்னா எதுக்காக ஆதரிக்கிறாங்க? நம்ம செஞ்ச தப்புன்னா தப்பு, ஆனா அந்த தப்பை நம்ம நியாயப்படுத்துறோம். ஆனா அவனும் சேர்ந்து நம்ம கூட நியாயப்படுத்தி நமக்கு ஆதரவா வரான் அப்படின்னா நம்மளை வச்சு அவன் ஒரு திட்டத்தை வச்சிருக்கான் அப்படிங்கிற அடிப்படை அறிவு கூட இல்லாம அவனோட ஆதரவை ஏத்துக்கிட்டு அதிமுக கூட்டத்திலாம் போய் கொடி பிடிச்ச கும்பல் இன்னைக்கு வந்து திக்கு தெரியாம தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு, திட்டுமுட்டாடி போய் சுத்திக்கிட்டு இருக்கு. அந்த கும்பலுடைய குமுறல் வந்து இன்னைக்கு வலைதளங்கள்ல எதிரொலிக்கிறத பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம அவங்களுடைய எதிர்காலம் என்ன அப்படிங்கிற கேள்வி அவங்க கண்ணு முன்னாடியே வந்து கேள்விக்குறியா நிக்கிறதையும் பார்க்க முடியுது. அவங்களுடைய எதிர்காலம் என்ன ஆக போகுது, என்ன ஆகும், என்ன ஆக்குறதுக்காக பிஜேபி வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கு அப்படிங்கிறத பத்தி தான் இந்த காணொலியில நம்ம வந்து தெளிவா பார்க்க போறோம். அனைவருக்கும் வணக்கம். ஆடு வளர்க்கறது அழகு பார்க்கறதுக்கு இல்லை, கோழி வளர்க்கறது கொஞ்சம் விளையாடுறதுக்கு இல்லை. திருவிழாவில் ஒரு நாளைக்கு இந்த மஞ்சள் தண்ணியை ஊற்றி பலி கொடுக்கத்தான். அது அந்த ஆட்டுக்கும் கோழிக்கும் தெரியாது. அந்த மாதிரி தான் கரூர் சம்பவத்துல வந்து அதிமுகவும் பிஜேபியும் விஜய்க்கு ஆதரவு கொடுக்கறது வந்து நாளைக்கு இந்த ஆட்டை எப்படியாவது நம்ம பயன்படுத்திக்கலாம், உப்பு கண்டம் போடுறதா, ஊற வச்சு திங்கிறதா, இல்ல அன்னைக்கே வந்து பிரியாணி போடுறதாங்கிறத அப்போ முடிவு பண்ணிக்கலாம். இப்போதைக்கு இதை நம்ம வந்து பாதுகாத்து வைக்கணும்னு சொல்லி பாதுகாத்து வச்சாங்க. அதாவது கால நேரத்துக்காக காத்திருந்தாங்க, திருவிழாக்காக காத்திருந்தாங்க. இன்னைக்கு தேர்தல் திருவிழா வந்துடுச்சு. அதனால ஆட்டை எப்படி வகை பண்ணலாம் அப்படிங்கிறத பத்தி இப்ப சிந்திக்க ஆரம்பிச்சிருக்காங்க. சரியா 3 மாசம் காத்திருந்து அவருக்கு எதிரான ஆதாரங்களை எல்லாம் வந்து சிபிஐ விசாரணை மூலமா திரட்டிக்கிட்டு இன்னைக்கு வந்து அவரை கொண்டு வந்து வட்டத்துக்கு வந்து உட்கார வச்சிருக்காங்க. ஒரு பக்கம் வந்து படத்தை வந்து ஓட விடாம பண்றதுக்கு என்ன வேலை செய்யணுமோ அதை செஞ்சிருக்கிறாங்க. அதாவது இவங்க எல்லாத்துலயும் நியாயமா செயல்படுறவங்களானா கிடையாது. இதுக்கு முன்னாடி எத்தனையோ படங்கள்ல வந்து எத்தனை பிரச்சனை இருந்தாலும் அதெல்லாம் தாண்டி படங்கள் வெளியே வந்திருக்கு. பிரச்சனையே இல்லாம கூட சில படங்கள் வந்து பிரச்சனை ஆக்கப்பட்டிருக்கு. அந்த மாதிரிதான் இந்த படமும். அப்போ இந்த தற்கொலைகளுக்கு வந்து இப்ப என்ன சொல்றதுன்னு தெரியல. ஏன்னா அன்னைக்கு வந்து அதிமுகவும் பிஜேபியும் ஆதரிச்சாங்க, நம்ம வந்து ஃபயர் விட்டோம். இன்னைக்கு திமுக வந்து ஆதரிக்குது, காங்கிரஸ் நம்மளை ஆதரிக்குது, நம்ம தோல்ல தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு தற்கொலைகளுக்கு புரியல. என்ன கேட்டா ரெண்டு பக்கமும் வந்து உன்னை வச்சு நாங்க எப்படி குளிர் காயலாம் அப்படின்னு தான் ரெண்டு பக்கமும் பாக்குறாங்க அப்படிங்கிறது கூட இந்த தற்கொலைகளுக்கு புரியலையே அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய கொடுமை. இது எல்லாத்தையும் தாண்டி அன்னைக்கு சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்டது யாரு? இவங்க தான். சிபிஐ விசாரணை கிடைச்ச உடனே இனிப்பு கொடுத்து கொண்டாடினது யாரு? இவங்க தான். இன்னைக்கு அதே சிபிஐ விசாரணைக்கு கூப்பிட்டோடனே குய்ய முய்யன்னு அழுகிறது யாரு? அதுவும் இவங்க தான். ஏன்னா நீங்க தான்டா கேட்டீங்க சிபிஐ விசாரணை வேணும், அங்கதான் நீதி கிடைக்கும் நியாயம் கிடைக்கும்னு. பல பேர் தமிழ் தேசியவாதிகளாம் வெட்டி வியாக்கியானம் பேசினானுங்க. நாம் தமிழர் கட்சிக்காரங்க தேவையில்லாத வந்து விஜய் பக்கம் தான் நின்றுக்கணும், அவருக்கு எதிராக நடந்துக்கிறாங்க வச்சுக்கிறாங்க, அப்படிலாம் பேசிருக்க கூடாது, அப்படிலாம் பண்ணிருக்க கூடாது, சீமான் பேசுறது தப்பு, தம்பிகள் பேசுறது தப்புன்னு. இப்ப என்ன சொல்ல போறீங்க? சிபிஐக்கு போனா நியாயம் கிடைக்கும், தமிழ்நாட்டுல இருந்து தமிழ்நாடு அரசாங்கத்துடைய கட்டுப்பாட்டில் தான் வந்து காவல்துறை இருக்கு, மற்ற உளவு அமைப்புகள்லாம் இருக்கு, விசாரணை அமைப்புகள்லாம் இருக்கு. அப்போ அதனால வந்து இருக்கிற ஒரே வசதி வந்து சிபிஐக்கு போறதுதான். அதனாலதான் இப்ப சிபிஐக்கு போறோம்னு சொல்லி சொன்னீங்கல்ல, இப்ப ஏன் கதறாங்க? அதுக்கு ஒரு நியாயத்தை சொல்லுங்க. சொல்ல முடியாதுல்ல. நாம் தமிழர் கட்சி அந்த விஷயத்துல வந்து நியாயத்தின் பக்கம் நின்னுச்சு, பாதிக்கப்பட்டவங்க பக்கம் நின்னுச்சு. 41 பேர் செத்து போயிட்டாங்க. அதுக்கு வந்து தமிழ்நாடு அரசாங்கம் காவல்துறை தப்பு ஆயிரம் இருக்கட்டும், ஆனா யாரை பார்க்க வந்து செத்தாங்க? நம்மளை பார்க்க வந்து செத்தாங்க. அப்ப குறைந்தபட்சம் தார்மீக பொறுப்பெடுத்துக்கொண்டு நாம் அதுக்கு வருத்தம் தெரிவிக்கணும். அந்த இடத்துல நின்று அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கமா நின்றுக்கணும். அதை விட்டுட்டு பின்னங்கால் பெடங்கடிக்க ஓடி வந்திருக்க கூடாதுன்னு சொன்னாங்க. இதுல என்ன தப்பு இருக்கு? இறந்து போன குடும்பத்துக்கு நிவாரணத்தை நீ எப்ப கொடுத்தீங்க? ஒரு மாசம் கழிச்சு ரிசார்ட்ல ரூம் போட்டு அவங்கள வர வச்சு கதவை சாத்திக்கிட்டு காலில் விழுறது தான் வந்து துக்கம் விசாரிக்கிற முறையா? இதைத்தான் வந்து நாம் தமிழர் கட்சி சுட்டி காட்டுச்சு. நீங்க நினைச்சிருந்தா கூட்டத்தை தவிர்த்துக்கலாம். மாமல்லபுரத்துக்கு துக்கம் விசாரிக்க வரும்போதெல்லாம் வந்து உங்களை சுத்தி கூட்டம் கூடலையே, நீங்க கூட்டத்தை கூட்டலையே. அப்போ அங்க எல்லாம் மற்ற இடங்கள்லாம் வந்து கூட்டத்தை கூட்டிருக்கீங்க, அதுதானே உண்மை. அப்ப அதையும் சேர்த்து தானே இந்த அவருக்கு முட்டு கொடுத்தவங்களா பேசிருக்கணும். அவங்களாம் எவனும் இன்னைக்கு பேசல. இன்னைக்கு அவருடைய நகர்வுகளை இன்னைக்கு அவருக்கு எதிராக திரும்பி இருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி எனக்கு நினைவு வரக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, விக்கிரவாண்டி மாநாட்டுல நக்கலா பேசினார் சார். என்ன சொன்னாருன்னா, அரசியல் அப்படிங்கிறது வண்ண மீன்கள் நீந்தக்கூடிய அழகிய குளம் கிடையாது, அது வந்து அபாயகரமான பல சுறாக்களும் பல முதலைகளும் நிரம்பிய அகழி, அதை நம்ம பார்த்து தான் பயணப்படணும்னு சில பேர் நம்மளை பயங்காட்டினாங்க அப்படின்னு சீமான சொன்னார். அதாவது இவரே அவரை கூப்பிட்டு அறிவுரையும் ஆலோசனையும் கேட்டுட்டு அவர் சொன்ன அறிவுரையும் ஆலோசனையும் விக்கிரவாண்டி மாநாட்டுல நக்கலா பேசினாரு. இன்னைக்கு சிக்கல்ல மாட்டிட்டு இருக்கிறாரு. அன்னைக்கு அவர் என்ன சொன்னாரோ அதுதான் இன்னைக்கு நடந்திருக்கு. இன்னைக்கு உணர்ந்து ஒரு பயனும் இல்லை. ஏன்னா வந்து வெள்ளம் தலைக்கு மேல போயிருச்சு. இனிமே வந்து இவரோட எதிர்காலம் என்ன அப்படிங்கிறத வந்து பிஜேபி தான் தீர்மானிக்கும், மத்திய அரசாங்கம் தான் தீர்மானிக்கும். இவர் வந்து சுயமா ஒரு முயற்சி கூட செய்ய முடியாது. எதையும் வந்து ஒரு சின்ன காய்கறி நகரத்தில் கூட செய்ய முடியாது. ஏற்கனவே அரசியல் எந்த செயல்பாடும் கிடையாது, இன்னும் சுத்தமா எதுவும் கிடையாது அப்படிங்கிறதா உண்மை. இதுல கொடுமை என்ன அப்படின்னா, செங்கோட்டையன் ஒருத்தர் பல கட்சியில இருந்து நான் பல பேரை கொண்டு வந்து சேர்த்துருவேன் அப்படின்னு சொல்லி பல பேரை சேர்த்துருக்கிறாரு. இந்த மூழ்கி கொண்டிருக்கிற கப்பலை நம்பி இன்னைக்கு பல பேர் இந்த கட்சிக்கு வந்திருக்காங்க, பல கட்சிகள்ல இருந்து வந்திருக்காங்க. அவங்க நிலைமையெல்லாம் என்ன ஆகும்னு தெரியல. இவரை வச்சு பெரிய எதிர்காலம் நமக்கு இருக்குன்னு பல பேர் வந்து அந்த கட்சியில பொறுப்பு வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி பல கோடிகளை செலவிட்டு இருக்காங்க. அவங்க நிலைமையெல்லாம் என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லி தெரியல. இன்னொரு கமலஹாசனாகவோ இல்ல இன்னொரு மக்கள் நல கூட்டணி அமைச்சோ காணாமல் போகிறதுக்கு சில காலம் பிடிக்கலாம். ஆனால் காணாமல் போகிறது உறுதி அப்படிங்கிறது மட்டும் இப்போதைக்கு தெளிவா தெரிஞ்சிருக்கு. நான் சொல்ல விரும்புறதுதான் ஒண்ணுதான், நாம் தமிழர் கட்சியை பார்த்து நக்கலா ஊடகங்களை கேட்பானுங்க. இந்த தவெக சார்பா பேசுறவங்களும் சரி, தவெக கட்சிக்காரனும் சரி, தவெக சார்பா வந்து மற்ற அமைப்புகள் வந்து பேசுறவனும் சரி, உங்களுக்கு வந்து 8% ஓட்டு வர்றதுக்கே நாங்க தான் காரணம், அதுல எங்க ஓட்டு பாதி இருக்கு, நாங்க இல்லைன்னா இந்த முறை நீங்க 2% வாக்கு கூட வர மாட்டீங்க, உங்களுக்கு ஒரு ஒன்றிய கவுன்சிலர் இருக்காரா, ஒரு வார்டு மெம்பர் இருக்காரா, மயிரா மட்டையான்னு ரொம்ப பேசுவானுங்க. இப்போ இவனுங்க நிலைமையா என்ன ஆக போகுதுன்னு சொல்லி தெரியல. ஏன்னா இந்த தலைமை தற்கொலை இருக்கு இல்லையா, இந்த தலைமை தற்கொலையே வந்து இவ்வளவு கேவலமான அரசியல் அடிப்படை அறிவு இல்லாத இருக்கும்போது இந்த தவிட்டு தற்கொலைகளுக்கு என்ன அறிவு இருக்கும்? இப்போ பேசுனதுக்கெல்லாம் வந்து வருத்தப்படுறத தவிர வேற வழி இல்லை. இந்த சமீபத்துல ஒரு தற்கொலை ஒண்ணு பேசுது இல்ல, தேசிய தலைவரை பார்த்து தெருநாய் விமர்சனம் பண்ணுது, ஒரு தலைவனை பார்த்து ஒரு தருதலை விமர்சனம் பண்ணுது. இன்னைக்கு மன்னிப்பு கேட்டு மண்டிட்டு இருக்கு. இன்னும் எவன் பேசினாலும் அவனுக்கு அதுதான் நிலைமை. அதனால தன்னுடைய உயரத்தையும் இந்த உயரமும் தெரியாம நம்ம யாரை விமர்சிக்கிறோங்கிற ஒரு அறிவும் இல்லாம விமர்சிச்சுட்டு இன்னைக்கு அவசரப்படுற மாதிரி தான் அன்னைக்கு ஃபயர் விட்டுட்டு, அன்னைக்கு அதிமுகவும் பிஜேபி நம்மளை ஆதரிக்குது, நம்ம தலைவரை காப்பாத்திடுவாங்க, நம்ம என்ன விரும்பணுமோ அதை பேசுறாங்க, கண்டிப்பா நம்மளை காப்பாத்திடுவாங்கன்னு சொல்லி பேசிட்டு அவன் எதுக்காக பேசுறான் அப்படிங்கிறத சிந்திக்க மறந்துட்டு இன்னைக்கு காங்கிரஸ்காரன் வந்து அன்னைக்கு அமைதியா இருந்தான், திமுக காரன் நமக்கு எதிராக இருந்தான், அன்னைக்கு வந்து அதிமுக பாஜக நமக்கு ஆதரவா இருந்தாங்க. இன்னைக்கு ஜனநாயகன் படத்துக்காக வேண்டி திமுக தலைவர் முதலமைச்சர் பேசுறாரு, காங்கிரஸ்காரன் நம்மளை தோல்வி வச்சு கொண்டாடுறான். இப்ப நாங்க என்ன பண்றது? அதிமுகவை அப்ப அதிமுகவும் பிஜேபியும் வந்து நம்ம நட்பு சக்தியா பார்த்தோம், இப்ப இவங்களை எதிர்களா பார்த்தோம், இப்ப இவங்க ஆதரிக்கிறாங்க, அவங்க வந்து நமக்கு ஆப்பு வைக்கிறாங்க. இப்ப நம்ம யாரை எப்படி பாக்குறதுன்னு தவிட்டு தற்கொலைகளுக்கு உண்மையே தெரியல. என்ன கேட்டா செந்தில்குமார் அப்படிங்கிற நீதிபதி, சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி சரியான கேள்விகள் கேட்டாரு.
அதாவது நடிகர் விஜய் மேல ஏன் வழக்கு பதிவு செய்யல? ஏன்னா அவரை பார்க்க வந்தா இவ்வளவு பேர் இறந்துட்டாங்க. திட்டமிடுதல் அப்படிங்கிறது அவரை பார்க்க வந்து இறந்தனால அவருடைய தவறுல சைட்லையும் தவறு இருக்கு, கண்டிப்பா அவர் மேல வழக்கு பதிவு செஞ்சுக்கணும்னு சொன்னாரு. இதுல என்ன தப்பு? அடுத்ததா சாதாரணமா நம்ம ஒரு வாகனத்துல போகும்போது விபத்தை ஏற்படுத்திட்டோம் அப்படின்னா முதல்ல காவல்துறை விபத்தை ஏற்படுத்தின வாகனத்தை பறிமுதல் செய்வாங்க. ஏன் நடிகர் விஜயோடைய வாகனத்தை பறிமுதல் செய்யலன்னு கேட்டாரு. என்ன தவறு இதுல? இன்னைக்கு அந்த வாகனத்தை வச்சு தானே வந்து சிபிஐ வந்து அந்த விசாரணை நடத்திருக்கு. வாகனத்தை எடுத்துட்டு போய் தானே வந்து செயல்முறை விளக்கம்லாம் செஞ்சு காட்டியிருக்கிறாங்க. அப்ப அந்த வாகனத்தை வந்து பறிமுதல் பண்ணியிருக்கணும். அப்படி பறிமுதல் பண்ணாதனாலதான் மறுபடியும் பாண்டிச்சேரிக்கு ஈரோடுக்கு அந்த வாகனம் போச்சு. அதுல போய் அவர் பிரச்சாரம் பண்ணாரு. அப்போ அதுக்கான தடயங்களை அவர் அழிச்சிருக்க வாய்ப்புகள் இருக்குல்ல, தடயங்கள் அழிஞ்சிருக்க வாய்ப்புகள் இருக்குல்ல. அப்போ விஜய் தப்பிக்கிறதுக்கு திமுக உதவி செஞ்சிருக்கா? விஜய்க்கு எதிராக செயல்பட்டா உங்களுடைய வாக்கு வங்கியை பாதிக்குங்கிறதுக்காக திமுக வந்து உதவி செஞ்சுதா? இல்லைன்னா திமுக தான் விஜய் இறக்கி விட்டதா அப்படிங்கிற கேள்வியும் வருது இல்ல. இப்ப இதையெல்லாம் வந்து தற்கொலைகள் சிந்திச்சிருந்தாங்கன்னா நம்ம தலைவனுடைய அறிவு எவ்வளவு, நம்ம தலைவனுடைய அரசியல் அறிவு எவ்வளவு அப்படிங்கிறத வந்து சிந்திச்சிருப்பாங்க. சரியானவன் யாருன்னு அன்னைக்கே புரிஞ்சிருப்பாங்க. இப்ப புரிஞ்ச ஒரு பயனும் இல்லை. ஒட்டுமொத்தத்துல இவரை நம்பினவங்களும் சரி, இவரால வந்து பல கோடிகளை இழந்தவங்களும் சரி, பல கட்சிகள்ல இருந்து வந்தவங்களும் சரி, இன்னைக்கு விழி பிதுங்கி பிதுங்கி திக்கு தெரியாம நின்றுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது உண்மை. இதுக்கு அப்புறமா வந்து அரசியலுக்கு வரணும்னு நினைக்கக்கூடிய நடிகர்களும் சரி, நடிகர்களை தலைவர்களாக பார்க்கக்கூடிய ரசிகர்களும் சரி, அரசியல் களம் என்பது வேறு, கனவு உலகம் என்பது வேறு. நடிக்கிறது மட்டும் நாடாளுவதற்கு தகுதி இல்லை அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்கணும். திராவிடத்துக்கு ஒருபோதும் மாற்றாகாது. இந்த திராவிட கட்சிகளுக்கு ஒருபோதும் வந்து தேசிய கட்சிகள் வந்து மாற்றாகாது. எல்லா மாநிலத்திலையும் போல அந்தந்த மண்ணை அந்தந்த மாநிலத்தின் மகன் தான் ஆளணும். சொந்தவனை ஆள வைப்போம், வந்தவனை வாழ வைப்போம், சொந்தவனையே ஆள வைப்போம், தமிழ்நாட்டை தமிழரை ஆள வைப்போம் அப்படின்னு முடிவு செய்யணும். அப்படி முடிவெடுத்தா தமிழ்நாட்டை ஒரு மான தமிழன் ஆள வேண்டும் முடிவெடுத்தா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு அண்ணன் சீமானும் நாம் தமிழர் கட்சியும் விவசாய சின்னம் மட்டும்தான்.